நிச்சயமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், கர்த்தர் நமக்குள்ளே எப்பொழுதும் உலாவுகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். 2 பேர் அல்லது 3 பேர் கூடி வந்தாலும் கூடி வருகிறவர்கள் மத்தியில் அவர்கள் இருக்கிறேன், அவர் இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறவர் இப்ப இருக்கிறாரா இல்லையா? நம்ம மத்தியில் இருக்காரா? காணமே. இருக்காரா? இருக்காரா இல்லையா? நம் மத்தியிலே இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நம் நடுவே இருக்கிறார். நாம் அவரை கண்களால் பார்க்கவே முடியாது. ஆண்டவர் சொன்னார்னா அவர் சொன்னது சொன்னபடி அவர் செய்வார், அதில் மாறவே மாட்டார். எப்போ நீங்கள் 2 பேர் அல்லது 3 பேர் கூடுறீங்களோ அங்கே அவர்களுக்கு நடுவில் என் ஆண்டவர் வந்து விடுகிறார். அல்லேலூயா. கூடி வர்றபோது அவர் வர்றவர் மட்டுமல்ல, பரிசுத்தவான்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். கர்த்தர் அப்பொழுது அவரை கவனித்து கேட்பார். அவர் வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டார். நீங்க என்ன பேசுறீங்க, என்ன செய்யறீங்க, எதை குறித்து பேசுகிறீர்கள் என்பதை அவர் கவனித்து கேட்கிற தெய்வம். நல்லா புரிஞ்சுக்கிறணும். அவர் கூடி வருகிற இடத்துல மட்டும் உலாவுகிறவர் அல்ல, அவர் உங்களுக்குள்ளேயும் உலாவுகிறவர். நாம் தான் தேவனுடைய ஆலயம், ஆலயமாக தெரிந்து கொள்ளப்பட்டோம். இந்த ஆலயமாகிய ஆவி ஆத்தும சரீரத்தில் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வம் நமக்குள்ளே வந்து வாசம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. அப்ப நமக்குள்ளே மூவருமே உலாவ வேண்டும், தங்கி இருக்க வேண்டும். நம்முடைய அந்தரங்கங்களை ஆராய்ந்து பார்த்து நம்மை விடுதலையாக்கி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அப்ப எப்பொழுதுமே நல்லா புரிஞ்சுக்குங்க, நாம் தேவனுடைய ஆலயம் என்றால் தெய்வம் நமக்குள்ள உலாவணும், கர்த்தர் நமக்குள்ளே உலாவ வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவர் நமக்குள்ளே உலாவுவதற்கு நாம் அதற்கு ஏற்ற ஆலயமாக நம்மை மாற்ற வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கணும், ஆண்டவரே நீர் தங்குகிற ஆலயமா நான் இருக்கணும். ஆண்டவரே, என் ஆவியில ஆத்துமாவில சரீரத்துல அசூசி இருக்கும் என்றால் நீர் எனக்குள்ளே வாசம் செய்ய முடியாதே, நீர் தங்கி இருக்க முடியாது. நீர் தங்கும்படிக்கு என்னுடைய சரீரம், ஆவி, ஆத்துமா இது மூன்றும் ஒரு சுத்தமான பரிசுத்தமான ஆலயமா இருக்கணும் ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம ஜெபிக்கணும். ஜெபித்து ஒப்பு கொடுக்கணும். தெய்வம் நமக்குள்ளே அசைவாடணும், நமக்குள்ளே உலாவ வேண்டும். அவர் நமக்குள்ளே உலாவும் போது தீமையானவற்றை அவரே சுத்திகரிப்பார், வேண்டாதவற்றை அவரே சுத்திகரிப்பார். இயேசு கிறிஸ்து தேவாலயத்திலே காலையில பகல்ல போய் சுற்றி பார்க்கிறார். திரும்ப பெத்தானியாவுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது, பெத்தானியாவிலிருந்து திரும்ப வரும்போது ஒரு சவுக்கையும் ரெடி பண்ணிக்கிட்டு வந்து அந்த ஆலயத்துக்குள்ள தேவையில்லாத எல்லாவற்றையும் என்ன செய்தார்?
சுத்திகரித்தார், ஆலயத்தை பரிசுத்தப்படுத்தினார். ஒரு அல்லேலூயா. அப்ப நமக்குள்ளையும் ஆண்டவரை அனுமதிக்கும் போது நமக்குள்ளே வேண்டாத காரியங்களை, உலக காரியங்களை, அசுசியான காரியங்களை கர்த்தர் நம்மிலிருந்து சுத்திகரித்து நம்மை பரிசுத்தவான்களாய் பரிசுத்தவாட்டிகளாய் அவர் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை துணிகரத்தினால நான் இன்னும் மனம் திரும்ப மாட்டேன், இன்னும் நான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன், இன்னும் நான் ஆண்டவருக்கு இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர் உலாவுவதற்கு இடம் கொடுக்காமல் இருப்பீர்கள் என்றால் வேறே ஒருவன் வந்து உலாவ ஆரம்பிப்பான். அது யாருங்க? சாத்தான் வந்து உலாவுவான். இப்ப சாத்தான் வந்தா என்ன நடக்கும்? முதல்ல அவன் செய்யற வேலை என்ன? உங்களை தேவனுடைய கிருபை, அவருடைய வார்த்தை அக்கினியாய் உங்களை பாதுகாக்குது. அவருடைய வார்த்தை எப்படி பாதுகாக்குது? அக்கினியாக, அக்கினி மதிலாக இருந்து பாதுகாக்கிறது. அப்ப பிசாசு உலாவுவதற்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா அந்த அக்கினி மதில ஆண்டவர் எடுத்துக்கொள்ளுவார். பிசாசு அந்த வேலியை பிடுங்கிடுவான். இன்றைக்கும் உங்களை கிருபையாய் எல்லா தீமைகளுக்கும், எல்லா ஆபத்துக்களுக்கும், எல்லா மரண கண்ணிகளுக்கும் விலக்கி பாதுகாப்பது தேவனுடைய வார்த்தையாகிய அக்கினி மதில் தான் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அவர் உங்களுக்குள்ளே உங்களை வேலி அடைத்து உங்களுக்குள்ளே தெய்வம் உலாவ விரும்புகிறார். ஆனா நாம என்ன செய்கிறோம்? பல நேரங்கள்ல அவர் நம்மளை வேலி அடைச்சு பாதுகாக்கணும், நாம போய் ஊர்ல உலாவணும். ஊர்ல என்னது? காடு மேடை உலகத்துல உலாவிக்கிட்டு தெரியணும்னு நாம விரும்புறோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் கிருபை இருக்கும். அந்த கிருபையின் வாசல் அடைக்கப்பட்டு விட்டால் உன்னையும் என்னையும் யாராலையும் காப்பாற்றவே முடியாது. அதை விளங்கி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் தெய்வத்துக்கு பயந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய பாதுகாப்புக்குள்ளே நாம் மறைந்து கொள்ள வேண்டும். சங்கீத 91 நம்ம பார்க்கிறோம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அப்படின்னா வாழ்ந்திருப்பான் என்ற அர்த்தம். அவருடைய கரத்தின் நிழலிலே, செட்டையின் நிழலிலே நாம் வாழ்ந்திருப்போம். அல்லேலூயா. ஆகையினால நமக்குள்ள தெய்வம் உலாவ விரும்புகிறார். அப்படி நீங்க தெய்வம் உலாவ விரும்ப விடலைன்னா, நீங்க அவரை அனுமதிக்கலைன்னா பிசாசு உலாவுவான், வேலியை பிடுங்குவான். வேலியை பிடுங்கிட்டான்னா அடுத்து என்ன நடக்கும்? வேலியை பிடுங்கிட்டா என்ன நடக்கும்? பிள்ளைகள் பறி போனார்கள். யோபுவுக்கு என்ன நடந்துச்சு? பிள்ளைகள் பறி போனார்கள். ஒரே நாளில் 10 பிள்ளைகளும் ஒரு வீட்டில் தனியாக ஒரு வீடு. யோபு வந்து அந்த காலத்தில் பெரிய பணக்காரன். அதனால தனித்தனியாக பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுத்துருந்தான். அவங்க விசேஷம், பர்த்டே, இப்படி பல விசேஷங்கள் கொண்டாடின போது ஒவ்வொரு வீட்லையும் அவங்க கூடி வருவாங்க. அப்போ யோபு என்ன செய்வான்னா, நம்முடைய பிள்ளைகள் கூடி வந்த இடத்துல பாவம் செஞ்சிருப்பாங்களோ அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் அவர்களுக்காக பலி செலுத்துவான்.
குற்ற நிவாரண பலி செலுத்துவான். இப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவன் பாவ நிவாரண பலி செலுத்தி தன்னுடைய பிள்ளைகளுக்காக விண்ணப்பம் பண்ணி பிள்ளைகளை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாக்கிற ஒரு வேலையை செய்து கொண்டு வந்தான். ஆனால் நடந்ததை பாருங்க, வேலி பிடுங்கப்பட்ட போது ஒரே நாளில் 10 பிள்ளைகளும் வீடு இடிந்து செத்து போனார். பலத்த காற்று அடித்து வீடு இடிந்து விழுந்து 10 பிள்ளைகள் நசுங்கி செத்துட்டாங்க. அடுத்து என்னாச்சு? ஒருத்தன் வேலைக்காரன் ஓடி வர்றான், சபேயர் வந்தாங்க, ஆடுகளை பிடித்து கொண்டு போய் விட்டார்கள். அடுத்து ஒருத்தன் ஓடி வர்றான், சபேயர் வந்தாங்க, ஒட்டகங்களை ஓட்டி கொண்டு போய் விட்டார்கள். இப்படி ஒவ்வொருத்தனா வந்து யோபுவுக்கு இருந்த அத்தனை சொத்துக்களையும் அள்ளிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி தகவல் வருகிறது. ரெண்டாவது காரியம், முதலாவது வேலி பாதுகாப்பு நீக்கப்படுகிறது, ரெண்டாவது இழப்புகள் உண்டாகிறது, மூன்றாவது யோபுவுக்கு சரீரத்திலேயே வியாதி உண்டாகிறது. அல்லேலூயா. இவைகள் எல்லாவற்றிலும் யோபு நீதிமானாய் இருந்ததுனால, உத்தமனாய் இருந்ததுனால கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையை திரும்ப துளிர்க்க பண்ணினார். அல்லேலூயா. அவன் அதுல உறுதியாக இருந்ததுனால துளிர்க்க பண்ணினார். ஆனா நீங்களும் நானும் அப்படி கிடையாது. ஒரு நல்ல ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது, ஓ ஆண்டவரே நீங்க அப்படி வச்சிருக்கிறீங்க இப்படி வச்சிருக்கிறீங்கன்னு அப்படியே பணத்தின் களிப்புல சந்தோஷத்துல கர்த்தரை துதிப்போம். என்னைக்காவது ஒரு வியாதி, ஒரு பலவீனம், ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஆண்டவர் மேல அவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைப்போம், மனுஷர் மேல அவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைப்போம். ஆகையினால தான் நம்மகிட்ட இன்னும் உத்தமம்ங்கிறத காணப்பட முடியல. இந்த பலவீனம் இருக்கிறதுனாலயே என்னமோ தெரியல, கர்த்தர் கிருபையாய் பாதுகாக்கிறார். அந்த சோதனை அனுமதிக்காதபடிக்கு பாதுகாக்கிறார். ஆகையினால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். கர்த்தர் உங்களுக்குள்ளே உலாவுகிறார் என்பதை மறந்து விடக்கூடாது. அல்லேலூயா. இப்பவும் கர்த்தர் தெய்வம் உங்களுக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சத்தமாய் சொல்லுவோமா? ஆமென்.